இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம், கதைகளின் ராணி ஃபேமிலியில் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த 3 நாளாகவே என்னால் கதைகள் போட முடியல. ஏன்னா ஒரு முக்கியமான விஷயமா நான் வெளியூர் போயிருந்தேன். இப்போ தான் வந்தேன். சரி, அப்போ ஏன் இவ்வளோ அவசரமாக வீடியோ ரெடி பண்ணி போடுறீங்கன்னு கேட்குறீங்களா? என்னால் என்னோட கதைகளின் ராணி ஃபேமிலியில் உள்ளவங்களை பார்க்காமலோ இல்லை உங்ககிட்ட பேசாமலோ கண்டிப்பாக இருக்கவே முடியாதுங்க. அதனால தாங்க நான் கதை சொல்ல வந்துட்டேன். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை ரொம்பவே ஜாலியான கதை. உங்கள் எல்லாருக்குமே இந்த கதை கட்டாயம் பிடிக்கும். சரிங்க, கதைக்குள்ளே போகலாமா? அந்த காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு கணவனும் மனைவியும் வசித்து வந்தார்கள். அது அரசர்கள் ஆட்சி செய்த காலம். கணவன் வேலைக்கே போகாமல் வீட்டிற்குள்ளேயே சுருண்டு கிடப்பான். அவன் மனைவி, ஏதாவது வேலைக்கு போ, இல்லைன்னா ஏதாவது கவிதை எழுதி கொண்டு போய் மன்னர்கிட்ட காமிச்சு பரிசாவது வாங்கிட்டு வா, குடும்பத்தை ஓட்ட சிரமமா இருக்கு, குறைஞ்சபட்சம் கஞ்சி குடிக்க கூட காசு வேண்டாமா என்று சொல்வாள். அந்த கணவன் மனைவியிடம் போய், நான் வந்து கவிதை வேணும்னா எழுதிட்டு போய் மன்னன் கிட்ட படிச்சு காமிச்சு 1-2 பொற்காசு வேணும்னா வாங்கிட்டு வரேன், என்னால வேலைக்கெல்லாம் போக முடியாது, வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு என்று கூறினான். சரி, இனிமே நீ புலவன்னு பேரை வச்சுக்கிட்டு கவிதை எழுதிக்கிட்டு மன்னனையாவது போய் பார்த்துட்டு வா என்று அவன் மனைவி கூறினாள். சரி, அப்ப இனிமே அந்த கணவனை நம்ம புலவன்னு சொல்லலாம் இல்லையா? மனைவி சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமான புலவன் மனைவியிடம் கேட்டான், கவிதை எப்படி எழுதுவது என்று. மனைவிக்கு என்ன பண்றதுனே தெரியல. பயங்கர கோபம் கோபமா வருது. என்னடா இது, வேலைக்கு தான் லாய்க்கு இல்லைன்னா 2-3 வரிகள் தமிழில் எழுதுறது கூடவா லாய்க்கு இல்லை அப்படின்னு அவளுக்கு வந்த வேதனைக்கு எதிரில் இருந்த பனை மரத்துல போய் நங்கு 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 என்று இடித்து கொண்டாள். இதை பார்த்து பதறிப்போன கணவன் தன் மனைவியை சமாதானம் செய்துவிட்டு, நான் ஏதாவது சமாளிச்சுக்கிறேன், நீ கவலைப்படாம இரு என்று சொல்லிவிட்டு அரண்மனையை நோக்கி கிளம்பினான். போகிறதுக்கு முன்னாடி ஞாபகமா பனை ஓலையும் எழுத்தாணியும் எடுத்துக்கிட்டு கிளம்பினான். என்ன எழுதுறதுனே தெரியல. போற வழியெல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு போறான். அப்போ அவனுக்கு ஒரு ஐடியா வருது. நம்ம வழியில பாக்குறதெல்லாம் அப்படியே எழுதிட்டு போவோம் என்று யோசித்தான். அவன் நேரம் சாலையில் ஒரு ஆளையும் காணோம். ஒரு சங்கதியும் அங்கே நடக்கவில்லை. ரொம்ப தூரம் நடந்தான். என்னடா இது, இப்படியே வெறும் ஓலையை கொண்டு போய் ராஜா கிட்ட நீட்டுறதா என்று ஒரே யோசனை அந்த புலவனுக்கு. நடந்துகிட்டே இருந்தவன் திடீர்னு அப்படியே ஒரு வீட்டு முன்னாடி நின்னுட்டான். அந்த வீட்டை சுத்தி மூங்கில் முள்ளால வேலி கட்டி வச்சிருந்தாங்க. புலவன் அந்த வேலியையே பார்த்தான். அந்த வேலிக்கிட்ட ஒரு ஓணான் வந்தது. உடனே பனை ஓலையில் வருகிறான் வருகிறான் ஒருத்தன் வருகிறான் என்று முதல் வரியை எழுதிவிட்டான். அடுத்தது அந்த ஓணான் வேலிக்கு பக்கத்துல ஒரு முட்டை விடுறதுக்காக மண்ணுல சின்னதா ஒரு துளையை தன்னுடைய 2 முன்னங்கால்களையும் பயன்படுத்தி போட்டுச்சு. அதை பார்த்துட்டு புலவன் இரண்டாவது வரியை எப்படி எழுதினான் தெரியுமா?
போடுறான் போடுறான் ஓட்டை போடுறான் என்று இரண்டாவது வரியையும் எழுதிவிட்டான். பிறகு அந்த புலவன் அடுத்து அந்த ஓணான் என்ன செய்யும் என்று கொஞ்சம் கிட்டே போய் நின்றான். அவ்வளவுதான், அந்த ஓணான் ஓட்டமாய் ஓடிப்போச்சு. உடனே நம்ம மங்குனி புலவன் மூன்றாவது வரியை இவ்வாறு எழுதினான். ஓடுறான் ஓடுறான் திரும்பி ஓடுறான். இப்படி மூன்று வரியையும் எழுதிட்டான். மொத்தமா அவன் எழுதியதை அப்படியே வாசித்து பார்த்தான். வருகிறான் வருகிறான் ஒருத்தன் வருகிறான், போடுறான் போடுறான் ஓட்டை போடுகிறான், ஓடுறான் ஓடுறான் திரும்பி ஓடுறான். படிச்சு பார்த்தா மூன்று வரியும் ஆஹா செம கவிதை, இதை போய் மன்னன் கிட்ட படிச்சோம்னா நல்ல பரிசு கிடைக்கும் என்று மன்னனுடைய அரண்மனையை நோக்கி போக ஆரம்பித்தான். மன்னரின் அரண்மனைக்குள் இவனை பார்த்தவுடனே காவலர்கள் இவனை உள்ளே அனுமதிக்க மறுத்தனர். மிகவும் போராடி மல்லு கட்டி உள்ளே வந்தான். அங்கிருந்த ராஜாவிடம் போய், மன்னா, நான் கவிதை படிக்க வந்திருக்கிறேன் என்று கூறினான். சரி படி என்று ராஜா சொன்னார். வரும் வழியில் எழுதி கொண்டு வந்தானே அதை அப்படியே படித்தான். இப்பொழுது முதல் வரியை படித்தான். வருகிறான் வருகிறான் ஒருத்தன் வருகிறான் என்று படித்தான். இவனோட நல்ல நேரமோ என்னமோ, இவன் முதல் வரியை படிக்கும்போது மன்னர் உட்கார்ந்திருந்த அரண்மனை பக்கத்தில் இருந்த கருவூலத்தில் சுவரை ஓட்டை போட்டு உள்ளே இருக்கும் தங்கம் வைரம் அனைத்தையும் திருடி கொண்டு போவதற்காக ஒரு திருடன் அந்த நேரத்தில் வந்தான். அவன் வந்த நேரத்தில் இந்த புலவனும் சத்தமாக கவிதையை படிக்க அது காதுல விழுந்தவுடனே அந்த திருடன் மிரண்டு போய்விட்டான். ஒரு வழியா சமாளித்து கொண்டு அந்த திருடன் அந்த கருவூலத்தோட சுவரை சத்தமே வராத ஒரு கருவியை வச்சு யாருக்கும் தெரியாம ஓட்டை போட ஆரம்பித்தான். இவன் வந்தது கருவூலத்தில் இருக்கிற வீரர்களுக்கு தெரியாது. அவன் சுவரை ஓட்டை போடுவதும் யாருக்கும் தெரியாது. அந்த நேரத்தில் புலவன் தன்னுடைய இரண்டாவது கவிதை வரியை படிக்க ஆரம்பித்தான். போடுறான் போடுறான் ஓட்டை போடுறான் என்று படித்தான். இப்பொழுது புலவன் சொன்ன இந்த இரண்டாவது வரியை கேட்ட திருடன் பயந்து போய்விட்டான். நம்ம வந்து இருக்கிறத எவனோ கண்டுபிடிச்சு நம்ம செய்யறதை எல்லாம் எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு ராஜா கிட்ட ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லிட்டு இருக்கான் என்று நினைத்தான். நம்ம ராஜா கிட்ட மாட்டிப்போமோ என்ற பதட்டத்தில் தப தபன்னு ஓட ஆரம்பித்தான். இப்பொழுது புலவன் மூன்றாவது வரியை வாசிக்க ஆரம்பித்தான். ஓடுறான் ஓடுறான் திரும்பி ஓடுறான். இதை இவன் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே திருடன் ஓடும் சத்தம் கேட்டு காவலர்கள் அவனை துரத்திக்கிட்டு போய் பிடிச்சிட்டாங்க. அந்த திருடனை மன்னர் முன் கொண்டு வந்து நிறுத்தினர். அதே நேரத்தில் மன்னன் முன் நின்றிருந்த புலவன் மன்னனை பார்த்து, மன்னா, கவிதை அவ்வளவுதான் என்று கூறினான். உடனே மன்னன் அங்கு உட்கார்ந்திருந்த அமைச்சர்களை எல்லாம் பார்த்தார். வாய் விட்டு சிரிச்சிட்டு, இதெல்லாம் ஒரு கவிதையா, இதை வேற எடுத்துட்டு வந்து என் முன்னாடி படிக்கிற என்று கூறினார். அமைச்சர்கள் எல்லாம் விழுந்து விழுந்து சிரித்தார்கள். புலவனுக்கு தர்ம சங்கடமாக போய்விட்டது. அதே நேரத்தில் அந்த திருடனை பிடித்து வந்த காவலர்கள் மன்னனின் முன் வந்து திருடனை நிறுத்தி, மன்னா, இவன் திருட வந்தான், பிறகு அவன் பயத்தில் ஓடும்போது நாங்கள் பிடித்து விட்டோம் என்று காவலர்கள் கூறினர். திருடன், அண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க, நான் இனிமே இந்த பக்கமே வரமாட்டேன் என்று மன்னிப்பு கேட்டான். மன்னன் திருடனை முறைத்து பார்த்துவிட்டு காவலர்கள் பக்கம் திரும்பி, நீங்கள் இந்த திருடனை பிடித்ததற்காக உங்களுக்கெல்லாம் நான் பரிசு கொடுக்க போகிறேன் என்று கூறினார். திருடன் ராஜாவை பார்த்து, மன்னா, என்னை நீங்க மன்னிச்சு விடலைனாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த காவலர்களுக்கு மட்டும் நீங்கள் பரிசு கொடுக்காதீர்கள் என்று கூறினான். மன்னனுக்கு அவன் கூறியதை கேட்டு ஒரே குழப்பமாகியது. என்னடா நடக்குது அப்படின்னு குழப்பத்தோடு மன்னன் திருடனை பார்க்க, திருடன் தொடர்ந்து சொன்னான், இந்த காவலர்கள் நீங்கள் போட்ட சோத்தை தின்னுட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தானுங்க. நான் சத்தம் போடாம இவர்களை தாண்டி வந்துட்டேன். கருவூலத்து செவுத்துல ஓட்டையும் போட்டுட்டேன் என்று கூறினான். உடனே ராஜா, ஓட்டை போட்டினா நகையை எடுத்துட்டு ஓடி இருக்க வேண்டியது தானே, அதுக்கு முன்னாடியே வீரர்கள் தான் உன்னை பிடிச்சிட்டாங்களே என்று ராஜா கோபமாக கேட்டார். திருடன் விடவில்லை. மன்னா, நான் சத்தம் போடாம எப்படி வந்தேனோ, எப்படி சத்தம் போடாம ஓட்டை போட்டேனோ, இதே மாதிரி சத்தம் போடாம நகையை எடுத்துட்டு போயிருப்பேன். ஆனா நான் வரும்போது யாரோ ஒருத்தர் வரான் வரான் ஒருத்தன் வரான்னு சொன்னது என் காதுல விழுந்துச்சு. அப்புறம் நான் ஓட்டை போடும்போது போடுறான் போடுறான் ஓட்டை போடுறான் அப்படின்னு சொன்னதும் காதுல விழுந்தது. அப்பதான் எனக்கு பயம் வந்தது, யாரோ ஒருத்தர் நம்மளை கண்காணிச்சுட்டு இருக்காங்கன்னு. அதனால ஏண்டா வம்பு, ஓடிடலாம்னு ஓடும்போது தான் சத்தம் கேட்டு இவங்க பிடிச்சிட்டு வந்துட்டாங்க என்று அந்த திருடன் வேதனையுடன் கூறினான். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த மன்னன் வீரர்களை பார்த்து, இவனை கொண்டு போய் முதல்ல சிறையில் அடைச்சு வைங்க என்று ஆணையிட்டார். பிறகு மன்னன் புலவரை திரும்பி பார்த்து, ஆஹா ஆஹா, என்ன திறமை! கவிதையை படிக்கிறதா சொல்லிட்டு இங்க நடக்க போற ஒரு திருட்டை முன்கூட்டியே கணிச்சு சொல்லியிருக்கீங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு என்று மன்னர் புலவரை பாராட்டினார். அவையில் இருந்த அமைச்சர்கள் அனைவருமே ஆச்சரியப்பட்டு போனார்கள். ராஜா என்ன பண்ணார் தெரியுமா? புலவனுடைய திறமையை எண்ணி வியந்து அவனுக்கு அரண்மனையிலேயே புதிதாக ஒரு போஸ்டிங் போட்டு கொடுத்துட்டாரு. என்ன போஸ்டிங் தெரியுமா? வீரர்களுக்கெல்லாம் முன்கூட்டியே ஆலோசனை சொல்ற போஸ்டிங். அது மட்டுமில்லை, பிறகு அந்த புலவனுக்கு நிறைய பொற்காசு, தங்கம், வைரம் அது இதுன்னு கொடுத்து, இன்னைக்கு போய் வீட்டில் நல்லா கொண்டாடிட்டு நாளைக்கு வந்து டியூட்டியில ஜாயின் பண்ணிடுங்க என்று சொல்லி புலவரை அனுப்பி வைத்தார். நம்ம புலவனுக்கு ஒரே சந்தோஷம். வேக வேகமாக வீட்டுக்கு போய் மனைவியிடம் நடந்ததையெல்லாம் சொல்லி மன்னர் கொடுத்ததையெல்லாம் கொடுத்தான். புலவனோட மனைவிக்கு மிகவும் சந்தோஷம். நம்ம புருஷனுக்கு ஒரு வேலையும் கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷப்பட்டா. உடனே ஆடு கோழி எல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா வாய்க்கு ருசியா வக்கனையா சமைத்து சாப்பிட்டு பக்கத்தில் உள்ள ஒரு வீட்டையும் விலைக்கு வாங்குவதற்காக சென்றாள். அதான் முன்னோர்கள்லாம் சொல்லி வச்சிருக்காங்க போல, கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்னு. இந்த கதை ஒரு காமெடிக்காக தாங்க சொன்னேன். ஆனா கேட்கறதுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சுல்ல. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.